அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இரும்பின் ஆற்றல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரும்பின் துருவை உலை நீக்கிவிடுவதைப் போல் மதீனா நகர் தீயவர்களை வெளியேற்றிவிடும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு ஏழு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரும்பின் ஒட்டியிருக்கக்கூடிய துருவை உலை நீக்கிவிடும் என்று நாம் எல்லாம் அறியப்பட்ட செய்திகள்தான். அல்லாஹ் வேதமுறை குர்ஆனிலே இரும்பை பற்றி குறிப்பிடுகின்ற போது, இரும்பையும் நாமே இறக்கினோம், அதில் கடுமையான ஆற்றலும் அதாவது சக்தியும் மனிதர்களுக்கு பயன்களும் இருக்கின்றன. அல் குர்ஆன் சூரத்துல் ஹதீத் வசனம் இருபத்தி ஐந்திலே இச்செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இரும்பை நாமே இறக்கினோம் என்கின்ற ஒன்று. இரண்டாவதாக மனிதர்களுக்கு அதிலே பயன் இருக்கின்றன என்கின்ற செய்தி. இரும்பு என்றாலே அறியப்படாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே இரும்பு கண்டெடுக்கப்பட்டதாக முன்னோர்கள் தங்களுடைய வாழ்வியல் பயன்பாட்டு முறையின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. ஆதி மனிதன் இரும்பை பயன்படுத்தி பல தேவைகளை நிறைவேற்றி கொண்டுள்ளான் என்றெல்லாம் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆதி மனிதன் பயன்படுத்திய இரும்பாலான உபகரணங்களை கண்டெடுத்துள்ளனர். அவை சிறிய அளவிலும் பெரிய அளவிலும் காணப்படுகின்றன. ஏன் இன்னும் சொல்லப்போனால் அவைகள் ஆபரணங்கள் என்கின்ற ரீதியிலே கூட அமைந்திருந்தன. ஆராய்ச்சியாளர்கள் இவற்றை ஆதிகால மனிதர்களின் கல்லறைகளிலே இருந்தே கண்டெடுத்துள்ளனர். இந்த இரும்பிலான உபகரணங்களை விஞ்ஞானிகள் ஆய்வு கூட அந்த நிகழ்வுகளில் ஆய்வு கூடத்தில் வைத்து நுணுக்கமான ஆராய்ந்து அவைகளை ஆச்சரியப்படுகின்ற தகவல்கள் கிடைப்பதற்கு காரணமாக அமையப்பெற்றதாகவும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இரும்பு உலகில் புரியும் தொழிற்பாடுகள் நாம் அறியாமல் இல்லை. இந்த தொழிற்பாட்டை சுருங்கமாக சுருக்கமாக சொல்வதானால், பேப்பர் கிளிப் முதல் விண்வெளி விமானம் வரை அனைத்து விதமான சந்தர்ப்பங்களிலும் இரும்பு பயன்படுத்தப்படுகின்றது. கட்டிடங்கள் அமைக்கவும், பாலங்கள் கட்டவும், போக்குவரத்து சாதனங்கள் தயாரிக்கவும், யுத்த தளவாடங்கள் செய்யவும் என்று பல்வேறு அன்றாட வாழ்வியல் சூழலிலே இரும்பு வெகுவாக பயன்படுத்தப்படுகிறது என்பதையும் இன்றைக்கு நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த இரும்பை நம்மிலே இருந்து பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு அதனுடைய பயன்பாடு அமையப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இரும்பு நம்முடன் ஒட்டி உறவாடுகின்றது. அப்படி என்றால் அது பூமியில் புதைந்து கிடப்பது மட்டுமன்றி நமது அன்றாட பாவனை பொருட்களிலே இருந்தும் பயன்படுத்தப்படுகிறது. பூமியின் புற ஓட்டில் ஐந்து சதவீதம் இரும்பு இருப்பதாக ஒரு ஆய்வறிக்கை தெளிவுபடுத்துகிறது. இருந்த போதிலும் தனி இரும்பாக காணப்படுவதில்லை. வேறு பல மூலப்பொருட்களுடன் ஒன்று சேர்ந்து கலப்பு நிலை உலோகமாகவே காணப்படுகிறது என்பதையும் இன்றைக்கு உண்டான ஆய்வுகள் தெளிவுபடுத்தியிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இரும்பை இந்த வையகத்திற்கு எந்த நோக்கத்திற்காக வேண்டி இறக்கி தந்தானோ அந்த நோக்கத்தின் மூலமாக மனிதர்களுக்கு பயன் கிடைப்பதற்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.